வணக்கம் மக்களே, சாம்பியன்ஸ் டிராஃபில பாகிஸ்தானுக்கு எதிரான இந்திய PLAYING 11 எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சாம்பியன்ஸ் டிராஃபி தொடர் பிப்ரவரி 19ஆம் தேதி தொடங்கி மார்ச் 9ஆம் தேதி வரைக்கும் நடக்க போகுது. இந்த நிலையில இந்த தொடருக்கான அட்டவணையை சமீபத்துல தான் ஐசிசி அறிவிச்சிருந்தாங்க. இந்த தொடர்ல இந்தியா, பாகிஸ்தான், வங்கதேசம், நியூசிலாந்து, ஆப்கானிஸ்தான், ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா ஆகிய 8 அணிகள் இடம்பெற்றிருக்காங்க. குரூப் ஏ பிரிவுல இந்தியா, பாகிஸ்தான், வங்கதேசம், நியூசிலாந்து ஆகிய அணிகளும், குரூப் பி பிரிவுல ஆப்கானிஸ்தான், ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா ஆகிய அணிகளும் இடம்பெற்றிருக்காங்க. இந்திய அணி தன்னோட முதல் லீக் ஆட்டத்துல வங்கதேச அணியை பிப்ரவரி 20ஆம் தேதி எதிர்கொள்ள போறாங்க. ஆனா 23ஆம் தேதி தான் இந்திய ரசிகர்கள் மத்தியில பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்குது. அன்றைய தினம் இந்திய அணியானது பாகிஸ்தானை எதிர்கொண்டு விளையாட போறாங்க. இந்த போட்டிக்கான இந்திய PLAYING 11 எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த போட்டி ரொம்ப ரொம்ப முக்கியமான போட்டியும் கூட. ஏன்னா கடைசியா சாம்பியன்ஸ் டிராஃபி 2017ல நடந்துச்சு. அதுல இந்தியா பாகிஸ்தான் கிட்ட படுதோல்வி அடைஞ்சாங்க ஃபைனல்ஸ்ல. அதுக்கு திருப்பி கொடுக்கும் வகையில இந்த போட்டி அமையும்னு எதிர்பார்க்கப்படுது. இப்ப நம்ம PLAYING 11 அப்படின்னு பார்த்தோம்னா ஓபனர்களோட இடத்துல கேப்டன் rohit sharmaவும் யசஸ்வி jaiswalும் இருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. subhman gill விட இப்ப சமீப காலமா jaiswal அபாரமா செயல்பட்டுட்டு வரதுனாலையும் ரைட் லெஃப்ட் காம்பினேஷனுக்காகவும் இந்த முடிவு எடுக்கப்படலான்னு கருதப்படுது. அதே மாதிரி மிடில் ஆர்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா virat kohli, kl rahul, Rishabh Pant இவங்கெல்லாம் இடம்பெற வாய்ப்பு இருக்குது. ஸ்பின்னர்களுக்கு எதிராக சாம்சனை விட kl rahul சிறப்பா விளையாடுவாரு அப்படின்றதுனால ராகுல் தான் அணியில இடம்பெற அதிகமான வாய்ப்பு இருக்கிறதா கருதப்படுது. அதே மாதிரி ஆல்ரவுண்டர் கேட்டகரியில ஹர்திக் பாண்டியா, அக்சர் பட்டேல் இவங்கெல்லாம் இருப்பாங்க. ரவீந்திர ஜடேஜா இப்ப மோசமான ஃபார்ம்ல இருக்கிறதுனால அவருக்கு 15 பேர் கொண்ட பட்டியலில் இடம் கிடைக்கிறதே சந்தேகம் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஜடேஜாவுக்கு மாற்றா வாஷிங்டன் சுந்தர் சேர்க்கப்படலாம். அதே மாதிரி பவுலர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குல்தீப் யாதவ், ஜஸ்பிரீத் bumrah, அர்ஷ்தீப் சிங் இவங்கெல்லாம் விளையாட வாய்ப்பு இருக்குது. பிச் சுழலுக்கு சாதகமா இருக்கிற பட்சத்துல ஹர்ஷித் ராணாவுக்கு பதிலா வாஷிங்டன் சுந்தர் ஆட வாய்ப்பு இருக்கு. இப்போ 15 பேர் கொண்ட இந்திய அணியில யார் யார் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா rohit sharma, subhman gill, virat kohli, Rishabh Pant, Hardik Pandya, KL rahul, Yashasvi Jaiswal, Tilak Varma, Axar Patel, Kuldeep Yadav, Washington Sundar, Nitish Reddy, Jasprit Bumrah, Arshdeep Singh, Harshit Rana இவங்க எல்லாருமே இடம் பிடிக்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி PLAYING 11 அப்படின்னு பார்த்தோம்னா ஓப்பனிங்ல யசஸ்வி jaiswal மற்றும் rohit sharma ஆடுவாங்க. மூணாவது இடத்துல virat kohli ஆடுவாரு. நாலாவது இடத்துல kl rahul ஆடுவாரு. அஞ்சாவது இடத்துல rishabh pant, ஆறாவது இடத்துல ஹர்திக் பாண்டியா, ஏழாவது இடத்துல அக்சர் பட்டேல் ஆடுவாரு. அடுத்து எட்டாவது இடத்துல குல்தீப் யாதவ், ஒன்பதாவது இடத்துல ஜஸ்பிரீத் bumrah, 10வது இடத்துல ஹர்ஷித் ராணா இல்லனா வாஷிங்டன் சுந்தர், 11வது இடத்துல ஹர்ஷ்தீப் சிங். இந்த சாம்பியன்ஸ் டிராபி ரசிகர்கள் மத்தியில ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. நன்றி, வணக்கம்.